ఉండు, ఆగాగు.
Andhra Pradesh மாநிலத்துல தான் இந்த ஒரு வித்தியாசமான மரம் கண்டெடுக்கப்பட்டிருக்கு. மரத்தினுடைய முன்பகுதியை வெட்டியதுமே அருவி போல மரத்தின் உள்ளிருந்து தண்ணீரும் கொட்டியிருக்கு. இதுக்கான காரணம் என்ன, இந்த மரத்தின் பெயர் என்ன அப்படின்ற மாதிரியான பல விஷயங்களை நாம இந்த ஒரு வீடியோல விரிவா பார்க்கலாம். Andhra Pradesh ல இருக்கக்கூடிய அல்லூரி சீதா ராமராஜு டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கக்கூடிய பப்பிக்கொண்டா நேஷனல் பார்க்ல தான் இந்த ஒரு வித்தியாசமான மரம் கண்டெடுக்கப்பட்டிருக்கு. அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் இந்த ஒரு ஃபாரஸ்டுக்குள்ள செல்லும் பொழுது ஒரு வித்தியாசமான மரம் அப்படி கருப்பு கலர் தோற்றத்துல காணப்பட்டிருக்கு. இது பார்த்ததுமே அந்த மரத்தின் கிட்ட போய் பார்க்கும் பொழுது மரத்தினுடைய முன்பகுதியில மொட்டு மாதிரியான ஒரு இடத்தை பார்த்திருக்காங்க. அதற்கு பிறகு இந்த ஒரு மொட்டு மாதிரியான இருக்கக்கூடிய இடத்த அதிகாரிகள் முன்னாடி வெட்டியும் பார்த்திருக்காங்க. அப்பொழுதுதான் இந்த மரத்தின்குள்ளிருந்து அருவி மாதிரி தண்ணியும் கொட்டியிருக்கு. இந்த அதிசயத்தை பார்த்து அப்படி அதிகாரிகள் ரொம்பவே அதிர்ச்சிக்குள்ளாகியிருக்காங்க. அதற்கு பிறகு இந்த மரத்தின் பெயர் என்ன, இப்படி தண்ணீர் வர காரணம் என்ன அப்படின்னு ஆய்வு செய்த போது இந்த ஒரு மரத்தின் பெயர் முதலைப்பட்டை மரம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஒரு மரம் ரொம்ப இடங்கள்ல இருப்பதில்லை, ஏதாவது ஒரு இடங்கள்ல மட்டுமே இருக்கும் அப்படின்னும் இந்த ஒரு மரத்தின் மற்றொரு பெயர் பாபாப் மரம் அப்படின்னும் சொல்லப்படுது. வறண்ட பருவத்துல உயிர் வாழ இந்த மரங்கள் தன்னுடைய தண்டுகள்ல தண்ணீரை சேமித்து வைக்குமாம். இந்த மரம் நூற்றுக்கணக்கான கேலன் தண்ணீரை தாங்கக்கூடிய ஒரு பெரிய தடினமான தண்டுகளை கொண்டுள்ளது அப்படின்னும் சொல்லப்படுது. இது மழைக்காலத்துல அதனுடைய அதுக்கு தேவையான தண்ணீர்களை சேர்த்து வைக்குது, வறண்ட காலங்கள்ல அதனுடைய தண்ணீர்களை வெளியேற்றுது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த சேமிக்கப்பட்ட நீர் வறட்சி காலங்கள்ல மரம் உயிர் வாழ உதவுது. இது தொடர்பான வளர அனுமதிக்குது மற்றும் அதனுடைய சுற்றி உள்ள சுற்றுச்சூழலை அமைப்பை ஆதரிக்குது அப்படின்னு சொல்லப்படுது. கூடுதலாக பாபப் மரம் ஒரு தனித்துவமான வேரமைப்பை கொண்டிருக்கு. இது வறண்ட காலங்கள்ல நிலத்தடி நீரை அணுக அனுமதிக்குது, மேலும் வறண்ட சூழல்ல செழிச்சு வளரவும் திறனுக்கும் மேலும் பங்களிக்குது அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஒரு மரம் பார்ப்போர அதிர்ச்சிக்குள்ளாகி இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு மரம் ரொம்ப இடங்கள்ல இருப்பதில்ல, ஏதாவது இடங்கள்ல இருப்பதனால இது அதிசய மரமாகவும் காணப்படுது. இந்த மரத்திற்கு அப்படி முதலைப்பட்டை மரம் அப்படின்னு பெயர் வந்ததற்கு காரணம் இந்த மரத்தினுடைய வெளி தோற்றங்கள் முதலையினுடைய தோற்றம் போலவே இருப்பதனால இதற்கு இந்த பெயர் வந்ததாகவும் சொல்லப்படுது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
ఉండు, ఆగాగు.